தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. அந்த ஆலகால விஷத்தை எடுத்து மூன்று பாகமாக பிரித்தார்கள். மூன்று பாகமாக பிரித்து முதல் பாகத்தை எடுத்து பொன் கரத்தில் கொடுத்தார்கள். நீங்கள் என்ன செய்தீர்கள்? அந்த ஆலகால விஷத்தை உண்டீர்கள். ஆலகால விஷத்தை உண்ட காரணத்தால் உங்களுக்கு ஆபத்து நேர்ந்து விடுமே என்று உங்கள் நெஞ்சை இழுத்து பிடித்தேன்.
ஓ
அப்பொழுது தொண்டக்குழியாக உருவானது. அப்படி இருக்கும்போது இந்த சக்தி தான் பெரியவள் சுவாமி.
ஓ அப்பொழுது ஆழகால விஷத்தை உண்ணுகின்ற பொழுது என்னுடைய உயிரை காப்பாற்றினாய் என்று மனதிலே கர்வத்தை கொண்டு விட்டாயா?
உண்மைதான் சுவாமி.
அடியே, இந்த உலகத்திலே பிறந்த ஈ எறும்பு முதற்கொண்டு எண்ணாயிரம் ஜீவ பேதங்களுக்கு முப்பத்து முக்கோடி தேவர்கள், கின்னரர், கிம்புருட, கரகாந்தரர், சித்தி வித்யாதரர். அவ்வளவு ஏன் உன்னுடைய அண்ணன் கரிமூஞ்சி பையன் இருக்கானே அந்த கமலக்கண்ணன், அது மட்டும் கிடையாது, நீ இந்த உலகத்திற்கே தாயானவள். உங்கள் அனைவருக்குமே இறப்பு என்பது உண்டு. ஆனால் எனக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. பிறப்பு இறப்பற்றவனடி இந்த பரமன்.
பெரியதாக பேசுகின்றீர்கள். ஆமாம், பொறி இந்த உலகத்திலே ஆண் பெண் என்று பேசுகின்றார்களா, பெண் ஆண் என்று பேசுகின்றார்களா?
ஓ, ஆனால் இந்த உலகத்திலே சிவகாமி என்று உரைக்கின்றார்களா, இல்லை காமி சிவ என்று அழைக்கின்றார்களா?
உண்மைதான், உண்மைதான் சுவாமி.
அதனால் சிறந்தது இந்த பரமனே சிறந்தவன்.
சுவாமி, என்ன வார்த்தை கூறுகின்றீர்கள் சுவாமி?
அடிய பார்வதா,
சுவாமி, நீங்கள் ஆயிரம் வரை எடுத்து வரைத்தாலும் சரி, இந்த சக்தி தான் பெரியவள்.
இந்த பரமனே சிறந்தவன். ஓங்கார ஒளியானவன்,
ஓங்காரம் நான்,
ஓங்கார ஒளியான் சாதிரம் விந்து நான்,
நாதத்தில் மிந்து நான், விந்தில் வீரிய நான், அந்த ஜீவனை ஈண்டெடுக்க உமா மகேஸ்வரி நான்.
வீரியத்தில் இருக்கும் ஜீவன் நான். அடியே, இவ்வளவு தூரம் எடுத்துரைத்தும் என்னுடன் விகண்டாவாதம் செய்கின்றாயா? உன்னை என்ன செய்கின்றேன் பார்.
சுவாமி,
உன்னை விட போவதே கிடையாது.
என்ன இது? என்னுடைய சுவாமிக்கு எனக்கும் சிவம் பெரியதா சக்தி பெரியதா என்று போட்டி ஏற்பட்டது. இதில் என்னுடைய சுவாமி என துரத்தி வருகின்றார். ஓடி வரும் சமயத்தில் என் பாதத்திலிருந்து முத்தாகப்பட்டது ஒன்று அறந்து கீழே விழுந்து விட்டது. இதை எடுக்கலாம் என்று பார்த்தால் என்னுடைய சுவாமி பின்தொடர்ந்து துரத்தி வருகின்றார். இதை இப்பொழுது விட்டுவிட்டு பிறகு வந்து எடுக்கின்றேன். சுவாமி கிட்ட வராதீர்கள்.
அடியே, எனக்கு பயந்து கொண்டு இந்த சுடல வனத்திலே ஓடிக்கொண்டிருக்கின்றாயா? உன்னை விடப்போவதே கிடையாது. ஆனால் நீ ஓடுகின்ற வேளையிலே உன்னை அறியாமலே உன்னை உன்னுடைய பாத தண்டை கொலுசிலே இருந்து ஒரு முத்தானது சிதறி விழுந்து விழுந்து விட்டது. ஆனால் இந்த உலகத்திற்கே உமா பரமேஸ்வரி விழுந்த முத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரா முத்து விழுந்த இடம் திருவேற்காடு. திருவேற்காட்டிலே கருமாரி அம்மனாக அவதரித்து வருகின்ற பாமர மக்களுக்கு காட்சி அளித்து பின்னர் என்னுடைய இடபாகத்தை அடைவாய். வருகின்றேன் அடி.
சுவாமி பின்தொடர்ந்து துரத்தி வருகின்றார். சுவாமி கிட்ட வராதீர்கள் சுவாமி.
பார்வதி, ஓடுகின்றாயா? நீ ஓடுகின்ற வேளையிலே உன்னுடைய பாத தண்டை கொலுசிலே இருந்து இரண்டாவது முத்து சிதறி விழுந்து விட்டது. இந்த இரண்டாவது முத்து விழுந்த இடம் பூவிருந்த வள்ளி. இந்த பூவிருந்த வள்ளியிலே பூஞ்சோலை அம்மனாய் அவதரித்து வருகின்ற பாமர மக்களுக்கு காட்சியளித்து பின்னர் என்னுடைய இடபாகத்தை அடைவாய். வருகின்றேன் அடி.
என்ன இது ஆச்சரியம்! எங்கே சென்றால் பின்தொடர்ந்து துரத்தி வருகின்றார் சுவாமி. எங்கே வருகிறீர்கள் சுவாமி?
அடியே பார்வதா, எவ்வளவு தூரம் குரல் கொடுத்து வந்தாலும் நீ திரும்ப பார்க்காமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றாயா? நீ ஓடுகின்ற வேளையிலே உன்னுடைய மூன்றாவது முத்து சிதறி விழுந்து விட்டது. இந்த மூன்றாவது முத்து விழுந்த இடம் முளச்சூர். இந்த முளச்சூர் இந்த முளச்சூர் கிராமத்திலே முளச்சூர் அம்மனாக அவதரித்து வருகின்ற மக்களுக்கு காட்சியளித்த பிறகுதான் என்னுடைய இடபாகத்தை உனக்கு தருவேன். வருகின்ற அடி.
என்ன இது ஆச்சரியம்! நானோ வெகு தூரம் செல்கின்றேன், என்னுடைய சுவாமியை பின்தொடர்ந்து ஓடி வருகின்றார். சுவாமி கிட்ட வராதீர்கள் சுவாமி.
அடியே பார்வதா, ஓடிக்கொண்டே இருக்கின்றாயா? ஓடுகின்ற வேளையிலே உன்னுடைய நான்காவது முத்து சிதறி விழுந்து விட்டது. இந்த நான்காவது முத்து விழுந்த இடம் மாரிப்புத்தூர். மாரிப்புத்தூரிலே நீ மாரியம்மனாக அவதரித்து வருகின்ற மக்களுக்கு நீ காட்சி அருள வேண்டும். பின்னர் என்னுடைய இடபாகத்தை தருகின்றேன். வருகின்ற நடி.
இறைவா, என்ன இது? எங்கே சென்றாலும் விட போவது கிடையாதா சுவாமி? நான் என்ன செய்வேன்? கிட்ட வராதீர்கள் சுவாமி.
அடியே, ஐந்தாவது முத்து உன்னுடைய பாதத்திலே இருந்து விழுந்தது தெரியாமல் ஓடிக்கொண்டு இருக்கின்றாயே. இந்த ஐந்தாவது முத்து விழுந்த இடம் திருவக்கரை. திருவக்கரை. இந்த திருவக்கரையிலே வக்ரகாளியாக அவதரித்து வருகின்ற மக்களுக்கு காட்சியளித்த பிறகு என்னுடைய இடபாகத்தை நான் தருகின்றேன். வருகின்றேன் அடி.
ஐயோ இறைவா, எங்கே சென்றாலும் வெகு தூரம் துரத்தி வருகின்றீர்கள் சுவாமி. என்னை விட்டு விடுங்கள் சுவாமி.
அடியே, ஓடிக்கொண்டே இருக்கின்றாயா? நீ ஓடுகின்ற வேளையிலே ஆறாவது முத்து சிதறி விழுந்து விட்டது. இந்த ஆறாவது முத்து விழுந்த இடம் மலையனூர். மலையனூர். மேல் மலையனூரிலே நீ அங்காளம்மனாக அவதரித்து வருகின்ற மக்களுக்கு காட்சியளித்த பிறகு என்னுடைய இடபாகத்தை நான் தருகின்றேன். வருகின்றேன்.
ஐயோ இறைவா, என்ன இது சோதனை ஆண்டவா? நானும் வெகு தூரம் செல்கின்றேன், என்னையோ பின்தொடர்ந்து துரத்தி வருகின்றீர்கள். நான் எங்கே செல்வேன் இறைவா? கட்டிய கோட்டை எல்லாம் மண் கோட்டையானதம்மா, கண்ணீரென்போ குருடனாய் மண்ணுலகில் வாடலானே வாடலானே வாடலானே.
இறைவா, என் வாழ்க்கையில் விதி விளையாடுகிறது அம்மா. மதிருந்து என்ன பயனாக போகின்றது தாயே? இறைவா, விதியும் மதியும் சேர்ந்ததம்மா, எனது வாழ்வை அழித்ததம்மா. சுவாமி,
இததம்மா வாழ்வி அழிந்ததம்மா, விதியும் மதியும் எனதம்மா.
விதியும் மதியும் சேர்ந்ததம்மா, எனது வாழ்வை அழித்ததம்மா. மதியம் இதற்கு உடந்தையம்மா,
அது எனக்கு உடைந்ததம்மா.
மதியம் இதற்கு உடந்தையம்மா, காய்க்கும் புயலாய் ஆனதம்மா, விதியும் மதியும் சேர்ந்ததம்மா. கன்றினை இழந்த தாய் பசு போலே,
கண்ணு இழந்த தாய் பசி போலே
கன்றினை இழந்த தாய் பசு போலே, கதறி வாழ களம் அம்மா, கதறி வாழ களம் அம்மா, விதியும் மதியும் சேர்ந்ததம்மா. குளத்தில் பூத்த தாமரை பூ போ,
குளத்தில் கூர்ந்து தாமரை பூ போ.
குளத்தில் பூத்த தாமரை பூ போ, கதறி வாழ களம் அம்மா, கதறி வாழ களம் அம்மா, விதியும் மதியும் சேர்ந்ததம்மா.
ஓடுகின்றாயா? இவ்வளவு தூரம் குரல் கொடுத்து ஓடிக்கொண்டு இருக்கின்றாயே, உன்னுடைய தண்டை கொலுசிலே இருந்து ஏழாவது முத்து சிதறி விழுந்து விட்டது. ஆனால் இந்த ஏழாவது முத்து விழுந்த இடம் சாதாரணமான இடம் கிடையாது. முட்டத்தூர், முட்டத்தூர், இந்த முட்டத்தூர் முச்சந்தி கிராமத்திலே ஏரி கரையிலே செல்லி அம்மனாக அவதரித்து ஒரு மானிடனிடத்திலே சிறைப்பட்டு அவனிடத்திலே பல இன்னல்களை அனுபவித்து பிறகு என்னுடைய இடபாகத்தை அடைவாய். கொடுக்கின்றேன் சாபம், கொடுக்கின்றேன் அடி உனக்கு சாபம். வருகின்றேன்.